பெரியவர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே அதுக்கப்புறம் உங்கள இனிய இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த அண்ணன் வைகோர்களே ஒருங்கிணைப்பாளர் ஏனென்றால் அஞ்சாம் தேதி ஆரம்பிச்ச பத்தாம் தேதி உங்களை முடிச்சு கொடுத்தார் அஞ்சாம் தேதி தான் நான் சொன்னேன் இந்த இடம் அவர் திருச்சியில் போன திருச்சியில் வேண்டாம்னு இங்கே இருப்போம் இங்க போடணும்னு சொல்லி சுத்திச்சுட்டேன் கட்டின் காலேஜ் இடம் எப்படி அப்படின்னு என்னன்னு கேட்டார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் அவர் சொல்றாரு அண்ணே வந்து திருச்சியிலங்கிறாரு நான் இங்கே சொல்ல இங்க தரலாம் பண்ணலான்னு நான் அதெல்லாம் ஏன் அதே போல மாதிரி எல்லாரையும் சொல்லணும் சொல்லுகிறேன் அவசரப்படாதீங்க அதே போல இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அண்ணன் விடுதலை சிறுத்தை தலைவர் அண்ணன் திருமாலாவன் அவர்களே அதே போல அண்ணன் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே சின்னையா ஐயா அவர்கள் ஜி கே மூப்பனா ஜி கே வாசன் அவர்களே எப்படி சொன்னாலும் ஒன்றுதான் ஐயா ஐயாவை சொன்னா என்ன வாசனையாவது சொன்னா என்ன இப்படி சொன்ன ஒண்ணுதானே அதே போல அண்ணன் முத்தரசு அவர்களே உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அது நான் விட்டு போன ஒன்னே ஒன்னு இருக்கு என் வீடு அன்பு அனைவருக்கும் இதெல்லாம் சொல்கிறேன்னா இப்போ மணி என்ன ஒன்பது ஒன்பது ஒம்பது ஒன்பத்தஞ்சுக்கும்போது கொஞ்சம் நடந்தா நான் பேசுங்க நான் கொஞ்சம் கட்டுப்பட்டு நீங்களும் கட்டுப்பட கட்டுப்பட்டுருக்கணும் ஏன்னா இங்கேன்னு இல்லை எல்லா இடத்துலையும் பத்து மணிக்குள்ளே மீட்டிங் முடிக்கணும் ஒரு ஆட்சி முன்ன பண்ண இருக்கும் முன்ன பண்ண உடனே ஜெயலலிதா கேசப்பட இப்போ தான் நான் முப்பத்தி மூணு மாவட்டம் ஏறி இறங்கி சுற்றிட்டு வந்து திரும்பவும் சுத்தணும் வேண்டாம் நான் சுற்ற வேண்டிய இனிமேல் ஒன்றே ஒன்றுதான் இருக்கும் தேர்தல் பிரச்சாரத்துக்காக சுற்றணும் தமிழ்நாடு உரம் அது ஒன்றுதான் இருக்குது அதாவது சில விஷயங்கள் சில நேரங்கள் சொல்லணும் அதாவது கலைஞருக்கு எதிரி யாரு ஜெயலலிதா ஜெயலலிதா எதிரியாரு கலைஞர் ரெண்டு பேருக்கு எதிரி யாரு விஜயகாந்த் ரெண்டு பேருக்கு யார் எதிரின்ற விஜயகாந்த் மு க ஸ்டாலினுக்கு எதிரி அவருக்கு தான் அவருடைய எண்ணங்களும் அவருடைய எண்ணங்களும் அவருடைய தான் அவருக்கு அவரே இது ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா அவருடைய எண்ணங்கள் எண்ணங்கள் தானே இவ்வளவு தூரம் கொண்டு வருது எல்லாத்தையுமே இது தூண்டுறது யாருன்னா அப்புறம் சொல்கிறேன் பின்னாடி ஏன்னா டைமில் அதனால் வேகமாக முடிக்கணுங்கிறதுனால நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் இல்லை டைம் இருந்து நிறையா பேசலாம் ஆனால் நான் பேசுவேனா பேச மாட்டானா விஜயகாந்த் பேசுவானா பேச மாட்டானா அதே போல் பத்திரிகை நண்பர்களும் பேசுவாரா பேச மாட்டாரா உங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனக்கு எந்த விதத்தில் கோவங்கள் கோவங்கள் ஒன்றும் கிடையாது என்றெல்லாம் உங்களுக்காக நான் பேசு பேசினேன் நின்று வைத்துக் ஆனால் நீங்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டு எங்களுக்கு கேட்டா உங்களை போல ஒரு மாத காலம் சிறைச்சாலை இருந்த அந்த தொண்டர்களுக்கு யார் அந்த குடும்பங்களுக்கு யார் பதில் சொல்றது அந்த தாய் தந்திர யார் பதில் சொல்றது அந்த பிள்ளைகளுக்கு சொல்றது நீங்கள் தானே விழுந்து விழுந்து போட்டீங்க அதனாலதான் உங்கள் உங்களை கண்டாலும் டிவியில் கண்டாலும் நீங்க கண்டாலும் நான் பேசுறேன் கிடையாது விஜயகாந்த் ஏனென்றாலும் நீங்கள் தானே எல்லாமே சொன்னது அன்னைக்கு என்னங்க பத்திரிக்கையாக இருக்கும் நான் சொல்லலாம் தயவுத்து வருத்தப்பட்டுக்கிற வேண்டாம் என்பது உங்களை சொல்லிக் கொள்ளுகிறேன் என்பதை தெரிவித்துக்கொள்ள மன்னிப்பு தான் வருத்தம் தான் பட்டுக்கிற நான் தான் ஏனென்றாலும் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு ஏன் இன்னும் உங்களிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்று நினைக்கலாம் இல்லை வருத்தப்படலை என்று நினைக்கிறேன் ஆனால் நான் உங்கள்கிட்ட எல்லாம் எதுவுமே கேட்கக்கூடாது என்று தான் நினைக்கிறேன் என்றால் அந்த தாய் உள்ளவும் அந்த தகப்பல் உள்ளவும் என்னை மன்னிக்க மன்னிக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்ளுகிறேன் எனக்காக சரி சென்ற அந்த அன்பு தாய் சாய்ந்தர் இருக்காங்களே இல்லை அவங்க கணவன்மார்களோ இல்லை யாரோ அவங்களாம் என்னை மன்னிக்கணுமே அந்த அவர்கள் மன்னிச்சதுக்கு அப்புறம் தானே இதை பற்றி இதை வருத்தப்பட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்கள சொல்ல வருத்தப்படுறாங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க இருந்தாலும் தானே சொல்லுற கம்முன்னு இருக்கேன் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கேன் போல இவர் சொல்றாரு யாரு ஜெயலலிதா சொல்லு நான் டாஸ்மாக இருக்க அடுத்த இடம் வந்தா நான் மூடிடுறேன் இந்த இடம் முடுங்களேன் எவ்வளோ கத்துனாங்களே அண்ணன் வைகோர்களும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் இவரும் தொல் திருமணம் ஐயாவும் கத்துனேன் எல்லாரும் கத்துனேன் எல்லாரும்தானே கத்தணும் கத்தி கத்தி இறந்தாரே ஒருத்தர் சசி அவருக்காக கூட குரல் கொடுத்தேன் என்ன ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்களா இந்த மாதிரி அடுத்தடு படிப்படியாக குறைக்கிறேன் அத்தவு ஜனாதன் அவர்கள் சொன்னார்கள் ஏன் அத்தம் அப்படின்னு நான் சட்டத்தை பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா ஏன்னா இடைக்கே பயம் இல்லை எனக்கு எம்எல்ஏ நீங்கள் கொடுத்து உங்களுக்காக தான் நான் இருக்கிறேன் இல்லை என்னன்னு நீங்கள் யார் அடிக்கணுமா அடிச்சுட்டு யார் அடிக்கணும்னு சொல்லி ஆனால் நீங்க கொடுத்த பதவியெல்லாம் துச்சமா நினைக்க கூடாதுல்ல அதனாலதான் எனக்கு அம்மன்ட்டு அந்த இதுக்கு ஏன் கையெழுத்து சென்று கையெழுத்து போறார் கையெழுத்து போடுறாரு நீங்க எல்லாம் எழுதும் போது கூட சும்மா இருந்தேன் இன்னைக்கு அவர் வழக்கம் சொல்லுற கையெழுத்து போடுறதா இல்லாட்டி அதையும் திண்டுருவாங்க இல்லையா ஏமாச்சி திருடித்தாங்கண்ணா யார் திருடுவார்கள் ஆட்சியாளர்கள் திருடித்தாங்கண்ணா ஏற்கனவே கார் நவப்படைச்சேன் எதிர்கட்சி தலைவர் காரு எனக்கு வேணா நீ என்னையா நீ வச்சிக்கிய அப்படின்னு எல்லாரும் எடுத்துட்டு போடணேன் எல்லாம் எடுத்துட்டாங்க இது வரைக்கும் நான் எந்த காரும் எந்த பலமும் உடனே எதிர்த்து பிடுங்குறாங்களா பிடிக்கிட்டு போங்க எனக்கு ஒன்றும் இல்லையே எனக்கு என்ன நஷ்டம் எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை பிடிக்கிட்டு போங்க தாராளமாக பிடிக்கிட்டாங்க இருபத்தி ஒரு நாள் இல்லை இருபத்தி ஒரு நாள் அதுக்கும் தெரிஞ்சம் இந்த பதினோரு நாளைக்கு இந்த பதினோரு நாளைக்கு உங்களுக்கு எம்எல்ஏ தம்பளம் கொடுங்க எனக்கு என்ன ஏனென்றால் அதையும் அவர்கள் எடுத்து கொண்டு விடுவார்கள் இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் நாங்கள்லாம் சேர்ந்திருக்கோம் கூட்டணி எதுக்காக சேர்ந்துருக்கோம் நல்ல ஆட்சி அமையணுங்கிறது தானே மக்களுக்கு எதாவது நல்லது பண்ணுங்க நல்லவர்கள் எல்லாம் நல்ல லட்சியம் வெல்வது நிச்சயம் நாங்கள்லாம் ஒன்று செஞ்சிருக்கோம் இதற்காக இதற்காக என்பது நீங்கள் பார்க்க வேண்டும் ஆக நான் அடிக்கடி டயத்தை ஏன் பார்க்குறேன் பார்க்குறேன் டயத்தை பார்க்காம பார்க்காம பேசுங்க நீங்க நீங்கள் ஆனால் சேர்ந்த டயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கோம் இங்கே இருக்கிற போலீஸ்காரங்கள்லாம் என்னையா பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க போங்க வரப்போ இப்படிங்க அரஸ்ட் பண்ணுங்க அம்மா நீங்க அரசு அரசு அடிச்சு ஏதாவது பண்ணா போ இங்க எல்லாருக்கும் எதற்கு எதற்காக காக்கி சட்டைக்கா அடின்னு திருப்பி அடிச்சுன்னா எவ்வளவு நேரம் ஆகும் ஆனா சொல்லவும் மாட்டான் விஜயகா அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையில தானே இவங்க எல்லாம் காக்கி சட்டை சொல்றாங்க தயசு மலை சத்தி அவர்களும் ஒன்று திருத்திக் கொள்ளுங்கள் இங்கு கூடியிருக்கின்ற இவ்வளவு பேருக்கும் காவல்துறை காவல்துறைக்கு நன்றி நன்றி தயசு தயசு சொல்லாதீங்க என்பதை என்னுடைய தாழ்ந்த உலகத்திற்கு ஏன்னா நீங்க நான் அண்ணன்ட்டு அதான் கேட்டேன் சந்தேகத்துக்கு ஆட்டை கேட்டா உங்க தலை விடுறாங்க கேட்டேன் வைக்க விடுறாங்க கேட்டேன் ஏன்னா இங்கெல்லாம் போலீஸ்காரங்க இருக்காங்களான்னு விடுறாங்க கேட்டேன் இல்லைன்னு என்ன பேச நன்றி யார் மலை சத்யா அவர்கள் நான் மலை சத்யா நான் வாங்க மலை எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நல்லா தான் பேசு அதனாலதான் உரிமை உரிமை இருக்கிறதெல்லாம் பேசுறேன் வேற யாராவது நன்றி வேறுன்றதுதான் நான் பேசியிருக்க மாட்டேன் இந்த வார்த்தை ஆனா நன்றி ஒரு சொன்ன உண்மையிலே சொல்ல போலீஸ் இருக்கா இல்லையா இங்கே தவிர கூட்டத்துக்கு போலீஸ்லேயே ஏன் அண்ணன் திருமாவளவில் அவர்கள் காலேஜுக்குள்ளே வரும்போது காலையே கால தாமத ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம் தெரியும் அவரே இருந்து இங்கே இருந்து ஒரு ஐஜியிட்ட சொல்லிக்காரு என்னங்க நான் இங்கே பிடிக்கும் வர்றது இவ்வளோ இதை தட்டிக்க கூட கூட அதிக யாராவது சாகட்டுங்க செந்தாதான் இவங்களுக்கு மோச்சம் அப்படின்னு நினச்சா நினைக்கிறேன் மோச்சம்னா என்ன மோச்சம்னா என்னன்னு நீங்க சொல்லணும் தயசு நேரம் இல்லை தயசு சொல்ல சொல்ல முடியல மோட்சங்கிறது இவர்களுடைய மோச்சமெல்லாம் அதாவது இறந்தால் இறந்துட்டாங்க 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 இந்த கொடுத்து போனாலும் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லாமல கேரளாவில் பார்த்தீங்கன்னா இறநூறு பேர் யார் அந்த திருவிழாவுக்கு தெய்வ திருவிழாவுக்கு போனவங்களை இறந்துட்டாங்கன்னா சொல்ல முடியுமா அப்புறம் இதுக்கு வந்தால் எல்லாம் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்கிறதுக்காக ஆகையால் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால் தயசு ஏன்னா ஒவ்வொரு வாட்சும் ஒரு மாதிரி ஓடுங்கிறாலும் தயசு வருத்தப்பட்டு உள்ளீர்கள் ஏன்னா ஒவ்வொரு வாட்சும் ஒரு மாதிரி ஓடுங்கிறனா வருத்தப்படுக்கிறான்னு நிறைய பேசணுன்னு எனக்கு ஆசை இருந்தாலும் பேச முடியல இருந்தாலும் நீங்கள் அமைதி காத்தவங்கவுங்க ஊருக்கு போகணும் எல்லா கட்சித்திலும் இருக்கு எல்லா கட்சித்திலும் அவங்க மாவட்ட செலண்டை பேசுவாங்க எப்படி போனீங்க எப்படி வந்தீங்கன்னு அதனால் யாருக்கு அந்த தொந்தரவு கொடுக்காமல் அருமையாக அழகாக நீங்கள் எல்லாம் போய் விட சேர வேண்டும் என்பது எங்களை போன்ற எத்தனை தலைவர்களோட ஆசை என் மூலியமாக நான் சொல்கிறேன் எனக்கும் அந்த ஆசை இருக்கிறது எங்களுடைய கூட்டணி நல்ல கூட்டணி அந்த கூட்டணிக்கு நீங்கள் எல்லாம் பாடுபாடு எங்கள்ட்ட காசு ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கின ஆள் மரியாதைக்கு விஜயகாந்த் வைக்கவர்கள் என்று சொன்னார்களே பதினாறு கோடி ரூபாயினு வைக்கவர்களே எல்லாம் ஏமாத்தப்பட்டீங்க அவர் வீட்டில் சொன்னேன் உங்களை எல்லாம் ஏமாத்திட்டாங்க யார் யாரா வரைக்கும் உங்களுக்கு சீட்டு தருந்து சிட்டு தருன்னு சொல்லி உங்களை பேசுற விஷயம் ஏமாற்றிட்டாங்களே எல்லாருமே அப்படின்னு நான் சொன்னேன் பிறகு இப்பொழுதுதான் அவருடன் சேர்ந்துருக்கு நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன் எங்கள் கூட்டணி நல்ல கூட்டணி நல்லவர் நல்லவர் மாற்று கருத்து இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம் மாற்று கருத்து இருக்கா மாற்று கருத்து இருக்கா நான் முன்னாடி நீங்க சொல்லி பின்னாடி இருக்கு மாற்று கருத்து இருக்கா நல்ல சத்தம் இந்த முன்னாடி இருக்க பத்திரிக்கார கால சொல்லுங்க அப்பதான் எழுதீங்களா மாற்று கருத்தை கடை ஜெயிக்க போறது உறுதி தானே உறுதி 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 என்று உறுதி வாக்கும் வளம் கொடுத்திருக்கான் அவர்கள் ராத்திரி பகல் கஷ்டப்படுவார்கள் இந்த விஜயகாந்த் ஆறு கட்சி தலைவர் உங்கள் நன்றியை சொல்லிக்கொண்டு பெரிய நன்றி வணக்கம் மக்களே நன்றி வணக்கம் தயவுசெய்து நீங்க எல்லாரும் அமைதியாக போக வேண்டும் அமைதியாக போய் அமைதி எல்லா கடையும் ஆறு கட்சி தொண்டர்கள் போகும்போது கடைகள் திறந்திருக்க வேண்டும் நீங்க மறுபடியும் நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக ஊருக்கு அவர் ஊருக்கு செல்ல வேண்டும் அதற்காக தான் இந்த விஜயகாந்த் இருக்கிறேன் இந்த ஆறு கட்சி சொன்ன ஆறு கட்சி இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் மக்களை நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்